வணக்கம் நேர்களே, இது sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் Dr Ramadoss அவர்கள் இன்னைக்கு டிஜிபியை சந்திச்சு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறாரு. அதாவது அவருடைய சோசியல் மீடியா பக்கங்கள், சமூக வலைதள பக்கங்கள் எல்லாம் அன்புமணி தரப்பு வந்து முடக்கி வச்சிருக்கிறாங்க. அன்புமணி ஆதரவாளர்கள் அவருடைய பாஸ்வேர்டு எல்லாம் மாத்திட்டாங்க. அதனால அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்ஸுக்கு அவருக்கு ஆக்சஸ் இல்ல. இதை மீட்டு தருமாறு இன்னைக்கு டிஜிபியை சந்திச்சு அவர் ஒரு கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறாரு. இது மட்டும் இல்ல, நேத்து பாத்தீங்கன்னா ஒரு பரபரப்பான ஒரு தகவலை வந்து அவர் பிரஸ் மீட்ல வெளியிடுறாரு. அதாவது என் வீட்டுல ஒட்டு கேட்கும் கருவியை வச்சு தினம் தினம் நான் என்ன பண்றேன் அப்படிங்கறத தொடர்ந்து ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. எனக்கு கொஞ்ச நாளாவே இந்த சந்தேகம் இருந்தது. அதனால இந்த துறையில இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்ஸை வரவழைச்சு என் வீடை ஃபுல்லா ஸ்கேன் பண்ணி எங்கேயாவது இந்த மாதிரி லிசனிங் டிவைசஸ் இருக்கா அப்படின்னு பார்க்க சொன்னேன். அப்படி சர்ச் பண்ணதுல நான் அமரக்கூட நாற்காலிக்கு கீழேயே இவங்க லிசனிங் டிவைஸை பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இது வந்து லண்டன்ல இருந்து கொண்டு வரப்பட்ட ரொம்ப சொபிஸ்டிகேட்டடான ஒரு டிவைஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் பகிர்ந்திருக்கிறாரு. மேலும் பல யூடியூப் சேனல்ஸ்ல இதை பற்றிய நிறைய செய்திகளை வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சவுக்கு சங்கர் பாத்தீங்கன்னா அவருடைய யூடியூப் சேனல்ல ஒரு நேர்காணல்ல வந்து சொல்றாரு, இது வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டடான ஒரு டிவைஸ். இன்ஃபேக்ட் அதுல வந்து டைரக்டா ஒரு சிம் வந்து இன்ஸ்டால் செய்யப்பட்டிருக்கு. இது லண்டன்ல இருந்து பெறப்பட்ட ஒரு சிம். அதற்கு இன்டர்நேஷனல் ரோமிங் கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மூலியமா இது வந்து வாய்ஸ் ஆக்டிவேஷன் மோட்ல இருக்கக்கூடிய ஒரு லிசனிங் டிவைஸ். அதாவது அந்த சுத்து வட்டாரத்துல யாராவது ஒருத்தங்க பேசுனாங்கன்னா அது இமீடியட்டா அந்த சவுண்டை பிக்கப் பண்ணிட்டு அது ஆட்டோமேட்டிக்கா அந்த சிம் கால் மூலமா அந்த நம்பருக்கு வந்து டயல் பண்ணிடும். அப்ப அந்த நம்பர் யார்கிட்ட இருக்கோ அவங்க வந்து ரியல் டைம்ல இங்க என்ன நடக்குது அப்படிங்கறத அவங்க ரியல் டைம்ல அங்க ஒட்டு கேட்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சொபிஸ்டிகேட்டடான ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு டிவைஸை பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் வீட்டில் இருக்கக்கூடிய அவர் பயன்படுத்தக்கூடிய இன்டர்நெட் கனெக்ஷனும் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது. இதுக்கு மூலமா என்னென்ன டேட்டா டிரான்ஸ்பர் ஆகுது அப்படிங்கறத முதல் கொண்டு தெளிவா வந்து ஒட்டு கேட்டுட்டு இருந்திருக்கிறாங்க, ஆக்சஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர் பகிர்ந்திருக்கிறாரு. இதை ராமதாஸ் தன்னுடைய பிரஸ் மீட்ல வந்து ஊர்ஜிதப்படுத்துறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். எவ்வளவு நாளா இது இருக்கு அப்படின்னு கேட்டா, இது ரொம்ப நாளாவே இருக்கு, ஆனா எனக்கு கொஞ்ச நாளா சந்தேகம் இருந்தது. ஏன்னா தொடர்ந்து அப்பாவுக்கும் மகனுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு இருந்தது. ராமதாஸ் அவர்கள் என்னென்ன முடிவு எடுக்கிறாங்களோ உடனே அதுக்கான எதிர்வினை வந்து அன்புமணி தரப்புல இருந்து வருது. எப்படி நாம இங்க மூச்சு விடுறதுக்குள்ள அங்கேருந்து ரியாக்ஷன் வருது அப்படின்னு யோசிச்சு பார்த்திருப்பாரு போல. அப்ப ஏதோ ஒரு விஷயம் நடக்குது, இங்க இருந்து யாரோ ஒருத்தர் உடனுக்குடனே தகவல் கொடுக்குறாங்க, இல்ல அவங்களுக்கு இவ்வளவு சீக்கிரம் விஷயம் போறதுக்கான வாய்ப்பு எங்க இருந்து வருது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு எங்க இருந்து வருது அப்படின்னு யோசிச்சவர் ஒருவேளை இது இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகத்தின் பேர்ல தான் எக்ஸ்பர்ட்ஸை கூப்பிட்டு வீட்டை சர்ச் பண்ண சொல்லியிருக்கிறாரு. சர்ச் பண்ணதுல அவருடைய சந்தேகம் இன்னைக்கு வந்து உண்மை அப்படிங்கிற மாறிடுச்சு. பாவம் அவருடைய நிலைமையை நினைச்சா கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் பெத்த மகனே தன்னை ஒட்டு கேட்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு தந்தைக்கு எவ்வளவு மன உளைச்சலை ஏற்படுத்தும். All is fair in love and war அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா all is fair in politics அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நிறைய இந்த மாதிரி பொலிட்டிக்கல் எத்திக்ஸையே மீறின விஷயங்களை வந்து பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கடந்த 10 வருஷத்துல வந்து நாம கேட்டுட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இது. இது அன்புமணி வந்து நேரடியா செஞ்சாரா இல்ல யாரோட இன்ஃபுளுன்ஸ்ல செஞ்சாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் அன்புமணி இதை செய்திருந்தால் இது மிகவும் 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 கேவலமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். என்னதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இல்ல அரசியல் கருத்துக்கள்ல வந்து ஒரு மாற்று கருத்து இருந்தாலும் பெத்த அப்பாவே இப்படி ஒட்டு கேட்கறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சிடும் அப்படின்னு தோணுது. இதுல வந்து நேரடியா அன்புமணி ரெஸ்பான்சிபிளா இல்ல சௌமியா அன்புமணி ரெஸ்பான்சிபிளா, எதற்காக இந்த ஒட்டு கேட்கும் கருவி பிக்ஸ் செய்யப்பட்டது? ராமதாஸ் அவர்கள் குறிப்பாக அந்த நாற்காலியில உட்கார்ந்துதான் எல்லாரையும் வந்து சந்திக்கிறாரு, எல்லார்கிட்டையும் பேசுறாரு. அதே மாதிரிதான் வீட்டுல இருக்கக்கூடிய மற்ற நபர்களோடையும் பேசியிருப்பாரு, தன்னுடைய மகளோட பேசியிருப்பாரு, தன்னுடைய மகள் வயிற்று பேரனான முகுந்தன்டையும் பேசியிருப்பாரு. சோ இதெல்லாம் ஒட்டு கேட்கறதுக்காக மற்ற நிர்வாகிகளோட என்ன பேசினாரு அப்படிங்கறதெல்லாம் ஒட்டு கேட்கறதுக்காக இவங்க வந்து லிசனிங் டிவைஸ பிக்ஸ் பண்ணாங்களா, இல்ல எந்தெந்த பெட்டி எங்கெங்க இருக்கு, எங்கெங்க கேஷ் ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற விவரங்கள், யார் யார் பினாமி, இந்த விவரங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இல்ல நம்மள மீறி நமக்கு தெரியாம ஏதாவது கேஷ் டிரான்சாக்சன்ஸ் அங்க நடக்குதா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒட்டு கேட்கும் கருவிகள் பொருத்தப்பட்டதா அப்படிங்கறதெல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு பேர்னிங் டாபிக்கா இருக்கு. நிறைய பேர் இந்த மாதிரி நிறைய கேள்விகளை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அன்புமணி தரப்புல இருந்து இன்னும் இதற்கான ஒரு எந்த விதமான ரியாக்ஷனும் வரல. அதாவது ரொம்ப குவைட்டா இருக்கிறாரு. அப்ப மௌனம் சம்மதத்தின் அறிகுறின்னு நாம எடுத்துக்கிறதா, இல்ல நம்ம குட்டு வெளிப்பட்டுருச்சே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில வந்து இவர் வந்து பேசாம இருக்கிறாரா, இல்ல இதை எப்படி சமாளிக்கிறது, இதை எப்படி ஜஸ்டிஃபை பண்றது அப்படின்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள். ஒருவேளை அன்புமணி வெளியில வந்து விளக்கம் கூட கொடுக்கலாம், இதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, இதை நான் வைக்கவே இல்ல, இது எப்படி வந்துச்சுன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு அவர் வந்து இதை மறுத்து விளக்கம் கொடுக்கலாம். ஆனா யோசிச்சு பாருங்க, தைலாபுரத்துக்கு யாருக்கு வந்து அதிகம் ஆக்சஸ் இருக்கு அப்படிங்கறத நாம யோசிச்சு பார்க்கணும். அதுவும் ராமதாஸ் அவர்கள் உட்காரக்கூட இந்த நாற்காலிக்கு கீழே ரொம்ப ஸ்பெசிபிக்கா பிக்ஸ் பண்ணிருக்கிறாங்கன்னா அவருடைய தினம் தினம் ஆக்டிவிட்டிஸ் என்ன அப்படிங்கறது நல்லா தெரிஞ்ச ஒரு நபர்னாலதான் அதை பண்ண முடியும். அதுவும் அது ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் டிவைஸ், 10 நாளைக்கு ஒரு தடவை அதை ரீசார்ஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. சோ ரீசார்ஜ் பண்ணி பண்ணி பிக்ஸ் பண்ணி இருக்கிறாங்கன்னா உள்ள இருக்கிறவங்க யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு துணை போகாம இதை வெளியில இருந்து யாராலையும் செஞ்சிருக்க முடியாது. அப்ப இது எல்லாத்தையும் நாம கன்சிடர் பண்ணி பார்த்தோம்னா உள்ளேயே இருக்கிறவங்க, குடும்பத்திலேயே ஒரு அங்கமா பயணிக்கிறவங்க, ராமதாஸ் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவங்க யாரோ ஒருத்தங்க இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க, அவங்க துணையோட தான் இது பண்ணியிருக்கிறாங்க. அன்புமணியை தவிர வேற யாருக்கும் அங்க அவ்வளவு ஆக்சஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அன்புமணி சொல்றது உண்மைன்னே வச்சுப்போமே, அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா இதை யார் செய்திருக்கிற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ஒட்டுமொத்த கவனமும் பாஜக பக்கம் தான் திரும்புது. ஏன்னா அவங்களுடைய எஸ்டிடி வரலாறு இப்படிதான். ஆடியோ வீடியோ கட்சி அப்படின்னு பெயர் எடுத்த கட்சி பாஜக.
இங்கே இருக்கக்கூடிய இவங்க கட்சியை சேர்ந்த பல தலைவர்களையே இவங்க ஹனி டிராப் பண்ணி உருட்டி மிரட்டின வரலாறுலாம் நம்ம கடந்த காலத்துல பார்த்திருக்கோம். பெகாசஸ் ஸ்கேம் எவ்வளவு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள், ஜேர்னலிஸ்ட் ஆரம்பிச்சு சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா வரைக்கும் பல பேருடைய தொலைபேசிய ரொம்ப சொபிஸ்டிகேட்டட் சாஃப்ட்வேரான பெகாசஸ வச்சு இவங்க ஒட்டு கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மை வெளியில வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இந்த நிமிஷம் வரைக்கும் பாஜக அரசாங்கம் அதை டினை பண்ணவே இல்லை அப்படிங்கறத நாம யோசிக்கணும். அப்போ பாஜகவுக்கு ராமதாஸ் அவர்கள் வீட்டுல இந்த மாதிரி ஒட்டு கேட்கும் கருவி பிக்ஸ் பண்றதுக்கான நோக்கம் என்ன? அப்ப பாமகவை எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும். 2024 தேர்தல்லே நீங்க பாத்தீங்கன்னா ராமதாஸ் அவர்கள் வெளிப்படையா சொல்றாரு, எனக்கு அதிமுகவோட தான் கூட்டணி போகணும்னு விருப்பம். ஆனா திடீர்னு ஒரு நாள் காலையில வீட்டு வாசல்ல ஜெய் ஸ்ரீராம்னு கோஷம் கேட்டது, தப தப தபன்னு எல்லாரும் உள்ள வந்தாங்க, இங்க சமைச்சு வச்சதெல்லாம் சாப்பிட்டாங்க, அவங்களா பேசினாங்க, கூட்டணி முடிவு பண்ணாங்க, கிளம்பி போயிட்டே இருந்தாங்க. இதற்கு நீங்க சம்மதிக்கலைன்னா எங்க உயிரை விட்டுருவோம் அப்படின்னு பையனும் மருமகளும் கிட்டத்தட்ட கால்ல விழுந்து கெஞ்சாத குறையா கதறி அழுதாங்க. வேற வழியே இல்லாம நான் இதற்கு சம்மதித்தேன் அப்படின்னு ஏற்கனவே ஒரு பிரஸ் மீட்ல அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்போ 2026ல அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையில எங்க பாமக நம்ம கூட்டணிக்கு வராம போயிடுமோ, அப்ப இவங்களுக்குள்ள உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறதுக்காக பாஜக உள்ள இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆளை பிடிச்சு அன்புமணிக்கு கூட தெரியாம இதை பிக்ஸ் பண்ணிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? சமீபத்துல கூட நீங்க பாத்தீங்கன்னா Gurumurthy போய் ராமதாஸ் அவர்களை மீட் பண்ணிட்டு வந்தாரு. Gurumurthy எந்த கருத்தியலை சார்ந்தவர், யாருடைய தூதுவரா Gurumurthy ராமதாஸ போய் சந்திச்சிருப்பாரு அப்படிங்கறதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்ப பாமக உடையக்கூடாது, பாமக ஒன்றுபட்டு இருக்கணும், அந்த கட்சி அப்படியே நம்ம கூட்டணியில வந்து சேரணும் அப்படிங்கறதுல அதிக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா பாஜக. சோ அன்புமணி இதை செய்யல அப்படிங்கிற பட்சத்துல பாஜக இதை செய்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. My first choice is Anbumani, கண்டிப்பா அவர் தான் பண்ணியிருக்கணும். இது பாஜகவுக்கு தெரிஞ்சு பண்ணாரா தெரியாம பண்ணாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனா இந்த அளவுக்கு அப்பாவே ஒட்டு கேட்கிற அளவுக்கு அன்புமணி போவாரா? அப்ப யாருடைய இன்ஃபுளுன்ஸ்ல இல்ல யாரு ஐடியா கொடுத்து இவர் இதை செஞ்சாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம யோசிக்கணும். அன்புமணி செய்யல அப்படிங்கிற பட்சத்துல செகண்ட் ஆப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல வெளிப்படையாக பாஜகவை தவிர வேற யாரையும் நோக்கி நம்ம கை நீளாது. எது எப்படியோ இந்த லிசனிங் டிவைஸ் எந்த சிம்முக்கு கனெக்ட் பண்ணியிருக்கு, அந்த சிம் யார் பேர்ல வாங்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் ஒரு நீண்ட நெடிய இன்வெஸ்டிகேஷன். இதை பத்தின உண்மைகள்லாம் வெளியில வருமா, கடைசி வரைக்கும் யார் ஒட்டு கேட்டாங்களா இல்லையா அப்படிங்கறது நமக்கு தெரியுமா அப்படிங்கறதெல்லாம் அடுத்த கொஸ்டின். ஆனா அரசியல் எந்த அளவுக்கு இன்னைக்கு தரம் தாழ்ந்து போயிடுச்சு அப்படிங்கறத பாருங்க. பொருளாதார ஆதாரத்துக்காகவும் அரசியல் ஆதாரத்துக்காகவும் பெத்த அப்பனைய ஒட்டு கேட்கக்கூடிய அவலம் இன்னைக்கு தமிழ்நாடு politics ல நடக்குது. இதுதான் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. இந்த விஷயத்துல மேலும் என்ன டெவலப்மெண்ட்ஸ் வருது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.